ஆக்டர் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, சத்யராஜ் பேசுறாரு. சத்யராஜ் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாரு பாருங்க, அருமையான வார்த்தைங்க, அருமையான வார்த்தை. என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது. குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள், மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள். உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகொலையை தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும்.
மனித உயிர்களை மதமாக பிரித்து பார்க்காதீர்கள் அப்படின்னு சத்யராஜ் பேசியிருக்காரு. அருமையான வார்த்தை. இதை வந்து பகல்காம் தாக்குதல் நடத்தினப்ப பாகிஸ்தான் கிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இப்ப வந்து சொல்றீங்களே சார், ஏன் அப்போ தெரியலையா, அப்போ ஞாபகம் வரலையா, இல்ல அப்போ கோமால ஏது இருந்தீங்களா, இல்ல அப்போ உங்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரா, இல்ல என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அப்ப சொல்ல இப்ப மட்டும் சொல்றீங்க? இந்த போராட்டமே நீங்க மதத்தை பார்த்து தான் நடத்துறீங்கன்னு எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நீங்க வந்து மதம் கிதம்லாம் பேசாதீங்க.